வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஞானதண்டாயுதபாணிக்கு அரோகரா. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்செயுநாள் வாகா முருகாமயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகைமைப் பொருளீகுவையோ. குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே. எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையப் பேராடியேன் பெருமாறுளதோ. சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ. செறி ஒன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டரவாடி மயங்கி அறக்கதிகெட்டவமே கெடவோ கடவேன். நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.